Oscar tv viewers எல்லாருக்கும் பிரின்ஸியோட அன்பு வணக்கம். வழக்கம் போல் இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயிலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு கொஷின் கேட்குறேன். இப்போது நம்மளோட கிராம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து பாடையில் போக அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டும் போதோ இல்லை ஏதாவது பேச்சுவாக்கில் சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து ஐயோ இப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு, வாயில் அடிச்சுக்கோ, அந்த மாதிரிலாம் வந்து பல விஷயங்கள் சொல்கிறதுண்டு. ஏன்னா அப்படி சொல்கிற வார்த்தையே வந்து ரொம்ப அபசகுணம், அப்படி சொல்லக்கூடாது, அப்படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற ஒரு கோயிலோட நேர்த்திக்கடன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருக்கிற மனுஷங்களுக்கு பாடை கட்டி அவங்களுக்கு இறுதிச்சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சு அவங்கள ஊர்வலமாக தூக்கிட்டு போகிறது. எப்படிடா, ஏன் அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது, எப்படிரா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு வழிபாடு இருக்கிற கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க பாடைக்கட்டி மகா மாரியம்மன் கோவில். ஓகேங்களா? ஸோ இந்த கோயிலில் என்ன சிறப்பு, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கிற பங்குனி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, பங்குனி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலில் ஒரு விசேஷம் நடைபெறும். அதாவது ஒரு திருவிழா மாதிரி. இந்த திருவிழாவில் வந்து ஒரு part, one of the part வந்து ஒன் டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் நேர்த்திக்கடன் சொல்லுவாங்க. ஸோ நேர்த்திக்கடன் வச்சுருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உயிரோடு இருக்கிறவங்க நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்களா, அந்த பர்சன் வந்து அந்த ஊர் அந்த கோயிலோட குளத்துல போய் முங்கி குளிச்சுட்டு வந்துட்டு அவங்களுக்காக கட்டி வச்சிருக்க பாடை, ஓகேங்களா, ஸோ அந்த பாடையில் வந்து படுத்துருவாங்க. அவங்களுக்கு இந்த நாடி கட்டு, அதுக்கப்புறம் இந்த நெத்தியில் வந்து காசு வைப்பாங்கல்ல, நெத்தி காசெல்லாம் வைக்கிறது. அவங்களோட சொந்தக்காரங்களாக இருந்தால் இன்னும் மேலே ஒரு படி போயிட்டு பையன் பொண்ணு அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா வாய்க்கரிசி போடுறது, ஓகேங்களா. வாய்க்கரிசி போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு அந்த பாடையை தூக்கிட்டு மூணு வலம் வருவாங்க கோயிலை சுற்றி, ஓகேங்களா. அந்த மாதிரி கோயிலை சுற்றி மூணு வலம் வந்ததுக்கு அப்புறமா வந்து கோயில் வாசலில் வந்து அந்த பாடையை வச்சிருவாங்க. அந்த கோயில் பூசாரி வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் தண்ணி தெளித்து அவங்கள வந்து எழுப்புறது. அப்படி படுத்து பாடையில் போனவங்களை வந்து உயிரோட எழுப்பிட்டு கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறது. இந்த மாதிரி ஒரு வினோதமான சடங்கு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நம்ம தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா. ஸோ வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் போயிடலாமா? அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்லாம் வந்துட்டு இல்லை அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஸோ நார்மலாகவே பேசலாம். இரநூறு வருஷம் பழமையான இந்த கோயில், ஓகேங்களா. இந்த கோயிலை பற்றி நான் சர்ச் பண்ணும்போது ஒரு ஒற்றுமையை பார்த்தேன். ஒற்றுமை அப்படின்னா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ முன்னாடி சொன்ன எல்லா கோயிலையும் பற்றி ஏதாவது ஒரு இடத்துல சர்ச் பண்ணேன்னா ஒவ்வொரு பேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் எது வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்களோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இந்த கோயிலை பற்றி நான் சர்ச் பண்ணும்போது நான் சர்ச் பண்ண எல்லா பேஜஸ்லேயும் ஒரே ஸ்டோரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காத கவுண்டர், ஒய்ஃப் பேர் வந்து கோவிந்தம்மாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் ஆகி வந்து ரொம்ப வருஷமாக தனியாக தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை கிடையாது, குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்தில் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா விவசாயம், அதுவும் நார்மலான ஃபேமிலி அப்படின்றாங்க. இப்போ அஃப்கோர்ஸ் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தின்பண்டங்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து செஞ்சு அவங்க கையாலே செஞ்சு அந்த ஊரில் இருக்கிற சந்தைக்கும் பக்கத்து ஊர் சந்தைக்கும் போய் விற்றுட்டு வருது. இது வந்து அவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு போயிட்டு சந்தையில் அவங்க செஞ்ச தின்பண்டங்கள்லாம் விற்றுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வர டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊர் முனீஸ்வரர் கோயிலை வந்து கொஞ்சம் ஒரு டயர்டாக இருக்கே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வேண்டி உட்காந்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, பக்கத்து ஊர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புங்கைச்சேரின்னு சொல்லுவாங்க. அந்த புங்கைச்சேரியில் இருக்கிற முனீஸ்வரன் கோயிலில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அந்த வழியாக ஒரு ஃபேமிலி வருது. எப்படின்னா வந்து ஒரு பிராமின் ஃபேமிலி, ஒரு அம்மா அப்பா, ஒரு நாலு வயசான ஒரு பெண் குழந்தை. ஓகேங்களா? அந்த குழந்தைய பார்த்தோன்னே இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சந்தோஷம். நமக்கு நார்மலாகவே கேர்ள்ஸுக்கு இருக்கும், பாய்ஸுக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ வந்து கேர்ள்ஸ் எப்படின்னா குழந்தைய பார்த்தோம் அப்படின்னா வந்து ஐ குழந்தை அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி தூக்கி கொஞ்சறது, அதுக்கு விளையாட்டு காட்டுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிற ஒரு ஒரு பெண்ணுடைய ஏக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு அந்த குழந்தைய பார்க்குறாங்க. அந்த குழந்தை முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும். நாலு வயசான குழந்தைனா எவ்வளோ அழகாக இருக்கும், அது ஒரு பெண் குழந்தை அப்படிங்கும்போது ரொம்பவே அழகாக இருந்திருக்கு. அவங்க பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. மனசுக்குள்ளே வந்து அப்படியே கடவுள்கிட்ட வேண்டியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லையே, நானும் எத்தனை வருஷமா உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஏக்கத்தில் வந்து வேண்டுதலை வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் உட்காந்தாச்சு, சரி எந்திரிச்சு நம்ம ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டு போயிடலான்னு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகும்போது அவங்க பார்த்து வியந்த, ஐ மீன் பார்த்து ரசித்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து அழுதுட்டுருக்கு. கூட வந்து அம்மா அப்பாவை காணோம். என்னடா இந்த குழந்தை அழுதுட்டுருக்கே, அம்மா அப்பாவை காணமேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு உங்க அம்மா அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலு வயசான குழந்தை, அது அழுதுட்டு இருக்க குழந்தைக்கு பேச்சு பேசுறதுக்கு உண்டான இது இல்லை. ஓகேங்களா? ஸோ திராணி இல்லைன்னு சொல்லலாமா, பேச முடியல. அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அக்கம் பக்கம் தேடி பார்க்குறாங்க, அங்கே யாரையுமே காணோம். உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரையும் வச்சு தேட சொல்கிறாங்க. எல்லாரும் தேடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி வந்ததாகவே யாருக்குமே தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட அம்மா அப்பா யாரும் எங்கே போனாங்கன்னு சொல்லி யாருமே பார்க்கல. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, அந்த குழந்தை மட்டும் தனியாக அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிந்தம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தான் குழந்தை இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி, நான் இந்த குழந்தைய தூக்கிட்டு போய் வளர்த்தட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுறாங்க, எதனா பூங்கைச்சேரி அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இந்த குழந்தை வந்து எங்கள் ஊருக்கு வந்து இப்படி ஆயிருக்கு, சம்பவம் ஆயிடுச்சு, இந்த குழந்தைய நானே வளர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்க வந்து ரொம்ப மனசு சங்கடப்பட்டு, என்னடா நமக்கு தான் ஒரு குழந்தை பிறக்கல, சரி அந்த குழந்தையா வளர்த்தலான்னு பார்த்தா வந்த குழந்தையும் வந்து ஊர் தலைவர் தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சோகத்திலேயே கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நாள் ஆகுது. இந்த பூங்கைச்சேரி கிராமத்தில் வந்து ஊர் தலைவர் வீட்டில் வந்து அந்த குழந்தை வந்து வளருது. ஓகேங்களா? கொஞ்ச நாள் வளர்றதுக்குள்ளேயே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ வந்து மனுஷங்க மட்டும் கிடையாது, அந்த ஊரில் இருக்கிற ஆடு மாடுன்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் சரி எல்லா மனுஷங்களும் சரி நல்லா இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்ட மாதிரி ஆகுது, அப்போவே இறந்துடுறாங்க. இந்த மாதிரி அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இறந்து இறந்து போகும்போது அப்படியே ஊர் தலைவருக்கு வந்து ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது, என்னடா திடீர்னு நம்ம ஊருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லாருமே வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவங்க யோசிக்கும் போது தெரிஞ்சுது, இந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் இந்த ஊரில் வந்து இப்படியெல்லாம் நடக்குது, இந்த குழந்தைய இப்போ நம்ம இந்த ஊரை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்து ஊரில் இருக்கிற கோவிந்தம்மாள் கேட்டாங்களே இந்த குழந்தைய, இந்த குழந்தைய நம்ம அந்த அம்மாக்கே வந்து தூக்கி கொடுத்துடலாம் சொல்லிட்டு நினச்சி அந்த குழந்தைய வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நம்ம ஆசைப்பட்டபடியே வந்து ஒரு அழகான பெண் குழந்தை நம்ம வந்து கிடைச்சிருச்சு, அதுவும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு தரமாட்டான்னு சொன்னாங்க, இப்போ அவங்களே கூப்பிட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குழந்தைய வந்து ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போய் அவங்க வந்து ரொம்ப என்ன பாசம் அப்படின்னு சொல்லுவாங்களா, பாசம் நேசம்லாம் சொல்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு சாப்பிட கொடுக்கறது, அதுக்கப்புறம் அந்த குழந்தை எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, அந்த குழந்தைய ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறது, ரொம்பவே வந்து அந்த குழந்தைய ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க, ரொம்ப பாசமாக வளர்த்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆகுது. ஒரு கட்டம் ஒரு ஏழு ஏழரை வயசுன்னு சொல்லாங்களா, அந்த மாதிரி வயசுல என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை வந்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அம்மை நோய் போட்டுருது. ஓகேங்களா? ஸோ அம்மை நோய் வர மாதிரியே இந்த குழந்தைக்கு ஒரு ஏழு ஏழரை வயசு இருக்கிற டைம்ல ஒரு ஏழு வயசு ஆறு மாசம் அப்படின்னா ஏழரை வயசுன்னு சொல்லி கிராமப்புறங்களில் இப்பவும் கணக்கு சொல்லுவாங்க. ஏழை முக்கால், ஏழே கால், ஏழு அப்படின்லாம் வந்து கணக்கு வரும். ஏழரை வயசு இருக்கிற டைம்ல என்னாச்சுன்னா அந்த குழந்தைக்கும் அம்மை நோய் போட்டு அந்த குழந்தையும் இறந்து போகுது. இந்த குழந்தை இறந்த உடனே வந்து எப்படி ஒரு குழந்தைய வந்து நம்ம பாசமாக வளர்த்துட்டு இருக்கோம், ஒரு நாலு வயசுலேருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு அவ்வளோ பாசம் ஊட்டி வளர்த்துருக்கோம். அந்த குழந்தை இறந்ததுன்னு சொன்னா அவங்களால தாங்க முடியல, வேற எங்கேயும் போய் புதைக்கிறதுக்கு எங்களால் முடியாது, நாங்கள் எங்கேயும் வந்து குழந்தைய போய் புதைக்க மாட்டோம், எங்கள் வீட்டு பின்னால் வந்து நான் இடம் இருக்குது, அந்த இடத்துல நாங்கள் புதைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பின்னாலே இருக்கிற ஒரு இடத்துல வந்து குழந்தைய புதைக்கிறாங்க. சரிங்களா? அப்படி கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா அந்த தம்பதியோட கனவுல வந்து இந்த குழந்தை வந்து கனவுல வந்து சொல்லுது, நான் வந்து மாரியம்மனுடைய அவதாரம், நான் இந்த ஊருக்கு வந்தது வந்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது செய்ய தான், நான் இந்த இடத்துல தான் வந்து இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன், ஸோ அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் என்னை வந்து புதைச்சிட்டீங்க, நான் இந்த இடத்துல தான் வந்து குடியிருப்பேன், ஸோ வந்து எனக்கு வந்து வழிபாடு நடத்துங்க, இந்த ஊருக்கு நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஐ மீன் இந்த கனவுல இருந்து வந்து முழிச்சு இவங்க வந்து என்னடா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த சமாதியில வந்து ஒரு கூரை மாதிரி கட்டி அந்த கூரையில விளக்கு போடுறதும் அவங்க சமைக்கிற தின்பண்டங்களை வந்து பிரசாதமா வந்து படைக்கிறதும் இந்த மாதிரி வந்து விஷயம் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளே வந்து யாராவது சும்மா வந்து இப்படி பேச்சு, அதுவும் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்பிக்கைகள் ஜாஸ்தியா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கிற டைம்ல வந்து இப்படி பேச பேச வந்து எல்லாருமே அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சும்மா போகும்போதே வந்து வேண்டிட்டு போறது இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இந்த மாதிரிலாம் நடக்கிற டைம்ல என்ன ஆகும்னா அவங்க வேண காரியம் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சது. இவங்களுக்கு ரொம்பவே ஷாக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. எல்லாருமே வந்து அந்த அங்க இருக்கிற தெய்வத்தை வந்து mariamman சொல்லிட்டு வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. மாரியம்மனோட ஒரு அவதாரம் சொல்லிட்டு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஏரியால ஐ மீன் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அந்த கோயிலை வந்து படிப்படியா வளர்த்துறாங்க.
அதாவது வந்து கட்டுறாங்க, கட்டி உயர்த்துறாங்க. அந்த ஒரு கோயிலும் இருக்குது. அந்த mariamman அவதாரம் சொல்லிட்டு அந்த கோயிலில் இருக்கிற தெய்வத்தை வந்து வழிபடவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச காலங்கள் போகுது. இந்த மாதிரி போயிட்டு இருக்க டைம்ல திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இது என்ன காலகட்டமெல்லாம் எனக்கு தெரியாது. So two hundred years before வந்து இந்த கோயில் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த கதை தெரியும். இனி கொஞ்சம் காலகட்டங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அந்த கோயில் பூசாரி வந்து திடீர்னு வந்து நோய்வாய்ப்பட்டுறாரு. நோய்வாய்ப்பட்டு வந்து உயிருக்கு போறாரு நிலைமையில வந்து படுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த பூசாரியோட ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து அந்த mariamman கிட்ட வந்து வேண்டுறாங்க. சரிங்களா? வேண்டும் போது நம்ம தான் எமோஷனலாக இருந்தால் நம்ம என்ன சொல்றோன்னே தெரியாம வந்து பல விஷயங்கள் சொல்லிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வினோதமான வேண்டுதலை அந்த அம்மா சொல்றாங்க. எந்த மாதிரி வேண்டுதல் அப்படின்னா, என்னோட புருஷனை பாடையில போகாம காப்பாத்தி கொடு, அதே பாடையில படுக்க வச்சு மூணு வலம் உன் கோயிலை வந்து சுத்தி வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினோதமான வேண்டுதலை ஒரு எமோஷன்ல கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்த உடனே திடீர்னு வந்து அப்படி உடம்பு சரியில்லாம படுத்திருந்த ஹஸ்பண்ட் என்ன ஆகுறான்னா வந்து கொஞ்சம் குணமாகி நார்மல் ஆயிடுறாரு. இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நிறைவேற்றாம இருந்தா வந்து தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படின்னு நினைச்சவங்க என்ன பண்றாங்கன்னா, அதே மாதிரி பாடையில படுக்க வச்சு அதே மாதிரி இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு அப்புறமா வந்து அவங்க சொன்ன மாதிரி மூணு வலம் வந்து கோயிலை வர வச்சு பாடையிலேருந்து பூசாரி வந்து தண்ணி தெளிச்சு அப்படி எழுப்பி படுக்க, ஐ மீன் சாக போறவங்கள வந்து பாடையிலேருந்து எழுப்புற மாதிரி வந்து அந்த சீனை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எல்லாருமே அந்த ஊர்ல இருக்கிறவங்கள வேண்டுதல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேண்டுதல் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வேண்டுதல் வச்சவங்க எல்லாருமே வந்து பொழைச்சிருக்காங்க. ஸோ பொழைச்சு மறுபடியும் வந்து அதே கோயில பாடையில படுத்து அந்த மாதிரி இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு வந்து கோயிலை வந்து மூணு வலம் வந்து அந்த கோயிலில் இருக்கிற பூசாரி தண்ணி தெளிச்சு இப்படி எழுப்பிடுவாங்க. இது வந்து இப்போ வரைக்குமே நடைபெற்று வருது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான கோயில் உருவான கதையும் வித்தியாசமான ஒரு சடங்கு சம்பிரதாயம் வேண்டுதல்னு சொல்லலாமா, சரி ஓகே, வித்தியாசமான ஒரு வேண்டுதல் உருவான கதையும் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. கேட்கும்போது வந்து நான் என்ன கிராமப்புறங்கள்ல அந்த வேண்டுதல் வைக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து இது சிம்பிளாக இருக்குது. ஏன்னா தான் பெத்த மகன் கையாலே உயிரோடு இருக்கும்போது வாய்க்கரிசி போடுறது, மாலை போடுறது, பாடை கட்டி தூக்கிட்டு போகிறது, இதெல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்கும். என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நான்லாம் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த கோயில் அந்த கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது வந்து ஒரு சாதாரணமான வேண்டுதலாக பார்க்குறாங்க. அதுவும் தன்னோட உயிரை காப்பாற்றின mariamman உக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு வினோதமான கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஆனால் திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வலங்கைமானுக்கு போகணும்னா முப்பது கிலோமீட்டர் இருக்கா. ஸோ அதனால் நீங்கள் கும்பகோணம் போய் கும்பகோணத்துலேருந்து வலங்கைமான் போனீங்கன்னா வெறும் பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் போயிடலாம். ஸோ இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான வந்து இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான இன்னொரு கோயிலை பற்றி நான் உங்ககிட்ட வந்து இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இந்த கோயிலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கோயில்ஸை பற்றி வந்து நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Oscar TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு கிளம்பிடுங்க. ஸோ இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until that, bye bye.